டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
தமிழ் சினிமாவில் நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் இருந்து வந்த ஆர்யா, அதுக்கப்புறமா விஷால் எல்லாத்துக்குமே ரீசெண்டாக தான் திருமணம் ஆனிச்சு. இந்த சமயத்தில் இப்போ ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே இருக்க ஒரு மிகப்பெரிய கொஷின் என்ன அப்படின்னா, நம்ம சிம்புவுக்கு எப்போ தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்றது தான். சிம்புவை பொறுத்த வரைக்கும் அவரை சுற்றி பல்வேறு சர்ச்சைகள் வந்து எழுந்திருக்கு. இந்த சமயத்தில் சிம்புடைய வீட்டில் தற்போது ஒரு திருமணம் வந்து நடக்க போகுது. அதை வேறு யாருக்குள்ள நம்ம சிம்புடைய தம்பியான குரலரசனுக்கு தான். இந்த சமயத்தில் சிம்புடைய தம்பிக்கே திருமணம் நடக்க போகுது, எப்போ சிம்புக்கு திருமணம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சிம்புடைய அப்பாவான நடிகர் டி ராஜேந்திரன் தற்போது பல்வேறு தரப்பினர்களும் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. நம்ம ஆக்டர் டி ராஜேந்திரன் வந்து தற்போது குரலரசனுடைய திருமணத்திற்காக பல்வேறு இடங்களில் திருமண பத்திரிகைகளை வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், விஜயகாந்த், அதுக்கப்புறமா சூர்யா அப்படின்னு சொல்லி அனைத்து திரைத்துறை நட்சத்திரங்களுக்கும் தற்போது பத்திரிகை வந்து கொடுத்துட்டு இருக்காரு. குரலரசனுடைய திருமணம் இந்த மாதம் 26ஆம் தேதி மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கு. இந்த சமயத்தில் ரீசெண்டாக டி ராஜேந்திரன் வந்து பல்வேறு தரப்பினர்களும் சிம்புக்கு எப்போ திருமணம் அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து ரீசெண்டாக நம்ம டி ராஜேந்திரன் வந்து பதிலளிச்சிருக்காரு. அப்போ அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, எல்லாருமே எப்போ சிம்புவுக்கு வந்து கல்யாணம் அப்படின்ற மாதிரி என்கிட்ட கேட்குறாங்க. அவரு கூட நடித்த பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறத விட அவருக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் நல்லது. சிம்புவுக்கு பொருத்தமான ஜாதகம் பொருந்திய பொண்ணை வந்து பார்த்துட்டு இருக்கோம். சீக்கிரமாகவே இறைவனுடைய அருளை அவருக்கு வந்து கல்யாணம் நடக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. சிம்புடைய மேரேஜ் பற்றி டி ராஜேந்திரனுடைய இந்த கருத்து வந்து தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. இது ஒரு பக்கம் இருக்க நம்ம சிம்பு வந்து அடுத்ததாக தன்னுடைய மாநாடு படத்துக்காக லண்டனில் வந்து ஒரு பயங்கரமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துட்ருக்காரு. ஸோ இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து இந்த மந்துடைய எண்டில் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக வெங்கட் பிரபு டேரக்ஷனில் நம்ம சிம்பு நடிக்க போகிறாரு அப்படின்ற பொழுது இதுக்காகவே படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பொலிட்டிக்கல் ஜானர் அப்படின்ற பொழுது கண்டிப்பாக படம் வேற லெவலில் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இது ஒரு பக்கம் இருக்க நம்ம திரிஷா வந்து தற்போது அவங்களுடைய அடுத்த படத்தில் கமிட் ஆயிருக்காங்க. இந்த படத்துக்கான டைட்டில் வந்து ராங்கி அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து யார் டைரக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எங்கேயும் எப்போதும் படத்துடைய டேரக்டரான நம்ம சரவணன் தான் டைரக்ட் பண்றாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இருக்க ஒரு மிகப்பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் இந்த படத்துடைய டயலாக், அதுக்கப்புறமா ஸ்டோரி எல்லாமே நம்ம இயக்குனர் AR Murugadoss தான் எழுதியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வேற லெவலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான பூஜை வந்து இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ சிம்புடைய திருமணம் பற்றி நம்ம டி ராஜேந்திரன் கூறியிருக்க அந்த கருத்து பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் நம்ம திரிஷாவுடைய ராங்கி படத்துக்காக நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.